அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் இதுக்கு எல்லாமே எல்லையாக இருக்கிற கொடுமுடி பக்கத்தில் இருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க இன்றைக்கி வந்து தேங்காய் ஏலம் நடந்ததுங்க. கொடுமுடியில் இருந்து, அதாவது சாலைப்புதூரில் இருந்துங்க தென்னிலை போகிற சாலையில் பார்த்தீங்கன்னா கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்பட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபதாயிரத்தி ஐநூறு தேங்காய்களை வந்துங்க விவசாயிகள் வந்து விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. இதில் ஒரு கிலோ தேங்காய் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஐம்பத்தி எட்டு ரூபா அறுபத்தொம்பது காசுல இருந்து அதிகபட்சமாக எழுபது ரூபாய் எண்பத்தாறு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி தென்னையோட தென்னையில் பார்த்தீங்கன்னாங்க மகசூல் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சுங்க. அது ஏன் அப்படின்னா, ஒன்று வாடல் நோய்ங்க, அடுத்தது வெள்ளையீ தாக்குதல் மற்றும் தண்ணீர் பற்றாக்குறைங்க. இது ஒரு மிகப்பெரிய காரணங்க தென்னையில் மகசூல் குறையிறதுக்கு. இப்போ நான் வந்து தென்னை விவசாயிகள்ட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னங்க, உங்களுடைய தென்னந்தோப்புலைங்க தென்னை மரத்துக்கு கடைசியாக எப்போ உர வச்சிங்க, எவ்வளோ உர வச்சிங்க, என்ன உர வச்சிங்க அப்படிங்கிற தகவல்களை கீழே கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.